கொத்த முடியாது, அதால் நான் இறக்கி வச்சு தான் அப்படி கொத்த போகிறேன். Friends, welcome back to our YouTube channel Deni Lifestyle. இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்ரீலங்கன் சிக்கன் கொத்து பரோட்டா தான் பார்க்க போகிறோம். வாங்க அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். கோவா எடுத்து வெட்டி வச்சுருக்கேன், கேரட் ஒன்று துருவி வச்சுருக்கேன், ஒரு கறி மிளகா, ரெண்டு பச்சை மிளகா சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். அடுத்து கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன், மூன்று முட்டை எடுத்து வச்சுருக்கேன், சோயா சோஸ், ஆயில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பரோட்டா எடுத்து இப்படி சின்ன சின்ன வெட்டி வச்சுருக்கேன். இது நான் கடையில் வாங்கலை, வீட்டில் செய்கிறது தான் பரோட்டா. ரெண்டு வெங்காயம் எடுத்து இப்படி சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். மிளகுத்தூள், இஞ்சி பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது சிக்கன் குழம்பு நான் அப்படி தண்ணி குழம்பாக வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா ஊற்றி அதை கொத்தணும் அதுக்குள்ளே, அதுக்காண்டி தண்ணியை அப்படி நான் குழம்பு வச்சுருக்கேன். வாங்க இனி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். சட்டி வச்சுருக்கேன், காயட்டும். சட்டி காஞ்சிடுச்சு. இப்போ நாங்கள் லைட்டாக எண்ணெய் விடுவோம், நிறைய விடாமல் லைட்டாக விடுவோம். இது கொதிக்கட்டும். நாங்கள் முட்டை போடுறதுக்காண்டி தான் கொஞ்சம் ஆயில் விட்டு கொதிக்க விட்டோம். இப்போ நாங்கள் முட்டையை அடித்து ஊற்றுவோம். முதல்ல முட்டை தான் வறுத்தெடுக்கணும். நாங்கள் மூணு முட்டையும் அடித்து விட்டாச்சு. இதுக்கு நாங்கள் லைட்டாக உப்பு போடுவோம். இந்த மூணு முட்டைக்கு ஏற்ற மாதிரி லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நாங்கள் முட்டையை வறுத்தெடுத்தாச்சு. இனி மரக்கறி வதக்குறதுக்கு கொஞ்சம் ஆயில் விடுவோம். எண்ணெய் விடு, எண்ணெய் சூடாகிட்டு வெங்காயத்தை போடுவோம். அதோடு சேர்த்து கறி மிளகாயும் பச்சை மிளகாயும் போடுவோம். நல்லா கலந்து விடுவோம். இது லைட்டாக வதங்கட்டும்.
இஞ்சி பேஸ்ட்டு கொஞ்சம் போடுவோம். வெங்காயத்தோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடுங்க. இஞ்சி பேஸ்ட் போட்டுட்டேன். இதை வதக்குவோம் நல்லா. ஏன்னா இஞ்சி பேஸ்ட்டை முதலே போட்டுனாண்டா கோஸோட போடக்க அது ஒரு வாடை ஒன்று வரும். அதனால் இதை முதலே போட்டு நல்லா வதக்குவோம். இது இஞ்சி பேஸ்ட்டு பூண்டு வாடை போகிற அளவுக்கு இது கொஞ்சம் வதங்கட்டும். இது கொஞ்சம் வெங்காயம் ரொம்ப பொ பொரியக்கூடாது. இந்த இப்படி வதங்கி இருக்கணும். இப்படி வதங்கி கொண்டு வரைக்கும் நாங்கள் முட்டைக்கோசையும் போடுவோம். கோவா போட்டுட்டேன். அதோட கேரட்டையும் கருவேப்பிள்ளையும் போடுவோம். இதையும் போட்டுட்டேன் எல்லாத்தையும். இதை நாங்கள் சேர்த்து வதக்குவோம். இது கொஞ்சம் வதங்கட்டும். இந்த மரக்கறிக்கு ஏற்ற மாதிரி உப்பு போடுங்க உங்களுக்கு ஏற்ற அளவில். நாங்கள் கறியிலேயும் உப்பு போட்டிருக்கோம், ரொட்டிலேயும் உப்பு இருக்குது. அதனால் பார்த்து அளவாக போடணும். நான் இந்த மரக்கறிக்கு ஏற்ற அளவு இப்போ நான் உப்பு போட்டிருக்கேன். கோவா கேரட்டெல்லாம் வதங்கிடுச்சு. நாங்கள் முட்டையை போடுவோம். இப்போ வறுத்து வச்ச முட்டையை அதை போட்டு கிளறி விட்டுட்டு லைட்டாக பெப்பர் தூள் போடுவோம். நாங்கள் சோயா சோஸ் கொஞ்சமாக விடுவோம். சோயா சோஸ் எல்லாம் விட்டாச்சு. இப்போ நாங்கள் கலந்து விட்டுட்டு இதை கொஞ்சம் வதக்குவோம். வதங்கட்டும். சோயா சோஸ் நிறைய விடக்கூடாது. அதில் உப்பு தன்மை இருக்கிறபடியாக எங்களுக்கு இதில் உப்பும் கூடிடும். உங்களுக்கு தேவையான அளவை பார்த்து விடுங்க. வெட்டி வச்சு பரோட்டாவை இப்போ போடுவோம். எல்லாத்தையும் பரோட்டா போடுவோம். போட்டாச்சு கலந்து விடுவோம். நல்லா எல்லாம் சேர்ற மாதிரி கலந்து விடுவோம். இப்போ நாங்கள் சிக்கன் குழம்பு விடுவோம். அளவாக விடணும், நிறைய விடக்கூடாது, களியாக போயிடும். நாங்கள் கலந்து விடுவோம் எல்லாத்தையும். இப்போ நாங்கள் கொத்தமல்லி வெட்டி போடுவோம். இது போட்டால் நல்ல வாசமாக இருக்கும். அதுக்காக கடைசியில் போடுறது.
போட்டுட்டு கலந்து விடுவோம். நாங்கள் நாங்கள் சிக்கன் போடுவோம். சிக்கனையும் போட்டு கலப்போம். நாங்கள் கொஞ்ச நேரம் சூடாகட்டும். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இறக்கிட்டு வந்துட்டேன். அடுப்பில் வச்சு கொத்த முடியாது, அதால் நான் இறக்கி வச்சு தான் அப்படி கொத்த போகிறேன். ரெடி ஆகிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது வந்து எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக அமையும்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன்.